நீங்கள் அதிகாலையில் எழுந்திருக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு நாலு மணிக்கு எந்திரிக்கணும், மூணு மணிக்கு கூட எழுந்திருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் படுத்திருக்கீங்க அப்படின்னா உயரமான இடத்துல நல்ல அலாரம், மொ மொபைல் ஃபோனில் அலாரம் செட் பண்ணி உயரமான இடத்துல வச்சுருங்க. நீங்கள் அலாரம் அடித்து எழுந்து தான் போய் ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வச்சிடணும். அலாரம் அடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, தலைக்கு பக்கத்துலேயே நீங்கள் மொபைல் ஃபோன் வச்சுருந்தீங்கன்னா உடனே அப்படியே படுத்துக்கிட்டே ஆஃப் பண்ணிடுவீங்க. அப்படியே கண்ணை கூட முழிக்காமல் அப்படியே மொபைல் ஃபோனை பார்த்துட்டு அப்படியே டக்குன்னு ஆஃப் பண்ணிவிட்டு படுத்துருவீங்க. அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும்னா, உயரமான இடத்துல ஒரு செல்ஃபுக்கு மேலே அல்லது பீரோவுக்கு மேலே மொபைல் ஃபோன் வச்சிடணும். அலாரம் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு அலாரம் வைக்கணும். மூணு மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படின்னா ஒரு ரெண்டரைக்கு ஒன்று, மூணு மூணு மணிக்கு ஒன்று, மூன்றரைக்கு ஒன்று, நாலு மணிக்கு ஒன்று, நாலரைக்கு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி மூன்றரைலேருந்து ஆரம்பிச்சிடணும். மூணு மணிலேருந்து ஆரம்பிச்சிடணும். மூணு மணிக்கு ஒன்று, மூன்றரைக்கு ஒன்று, நாலு மணிக்கு ஒன்று, நாலரைக்கு ஒன்று அப்படின்னு சொல்லி அலாரம் வச்சு உயரமான இடத்துல வச்சிடணும். உயரமான இடத்துல வச்சுட்டு நல்லா சவுண்டாக அலாரம் வச்சு விட்டுறணும். அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா, அலாரம் அடிக்கும்போது எழுந்து அந்த பீரோவுக்கு மேலே இருக்கிற அந்த ஃபோனில் உள்ள அலாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப படுப்பீங்க. ஒரே அலாரத்தில் நீங்கள் எழுந்திரிச்சிட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஏன்னா அந்த நேரத்தில் நமக்கு சோம்பேறித்தனம் வரும். நம்ம என்ன தான் அலாரம் வச்சுட்டு படுத்தாலும் அலாரம் அடித்த அடி அதை ஆஃப் பண்ணிவிட்டு தூங்க தான் நமக்கு தோணும். சோம்பேறித்தனம் தான் பெரும்பாலும் வரும். அதனால் அந்த அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உயரமான இடத்துல மொபைல் ஃபோன் அலாரத்தை வச்சுட்டு செட் பண்ணி வச்சுட்டு நம்ம கீழே படுத்துருக்கணும். அப்போ அலாரம் அடிக்கும்போது எழுந்து போய் அதை ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப படுப்போம். ரெண்டாவது வாட்டி அலாரம் அடிக்கும், திரும்ப போய் எழுந்து அதை ஆஃப் பண்ணிட்டு படுப்போம். இப்படி ரெண்டு மூணு வாட்டி அலாரம் அடிக்கும்போது நீங்கள் நாலு மணிக்கு எழுந்திருக்கணும்னா மூணு மணிக்கே அலாரம் வச்சுருங்க. மூணு மணிக்கு ஒன்று, மூன்றரைக்கு ஒன்று, நாலு மணிக்கு ஒன்று, இப்படி நாலு மணிக்கு தான் நீங்கள் எழுந்திருக்கணும் அப்படின்னா இப்படி ரெண்டு மூணு வாட்டி அலாரம் வச்சிட்டிங்கன்னா ஒவ்வொரு வாட்டி எழுந்து எழுந்து படுக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு தூக்கம் என்பது கலைந்து விடும். இதுதான் அதோட திட்டம். தூக்கத்தை கலைக்கிறதுக்காக ஒரு உடற்பயிற்சி மாதிரி எழுந்து எழுந்து எந்திரிச்சு அந்த அலாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப படுக்கிறீங்க. ஆனால் மொபைல் ஃபோன் அங்கே தான் இருக்கணும், அதை எடுத்து கீழே வச்சிடக்கூடாது. மொபைல் ஃபோன் அங்கே தான் இருக்கணும். அடுத்தடுத்த அலாரத்தை நீங்கள் முன்கூட்டியே ஆஃப் பண்ணிடக்கூடாது. அதனால் அந்த அந்த அலாரம் அடிக்கும்போது எழுந்து போய் அதை ஆஃப் பண்ணிட்டு திரும்ப படுக்கணும். எழுந்து போயிட்டு அடுத்த இப்போ மூ மூணு மணிக்கு ஒரு அலாரம் அடிக்கும், போய் எழுந்து போய் ஆஃப் பண்ணிட்டு படுக்கணும் படுக்கணும். அல்லது அடுத்து மூன்றரைக்கு ஒரு அலாரம் அடிக்கும், எழுந்து போய் ஆஃப் பண்ணிட்டு திரும்ப படுக்கணும். இப்போ அப்புறம் நாலு மணிக்கு எழு அலாரம் அடிக்கும், எழுந்து போய் ஆஃப் பண்ணிட்டு படுத்த உடனே உங்களுக்கு வந்து தூக்கம் கலைஞ்சிரும். கலையிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் நாலு மணிக்கு தான் எழுந்திருக்கணும். நாலு மணிக்குன்னா நாலு மணிக்கு மட்டுமே வச்சுருந்தீங்கன்னா எழுந்திருக்க மாட்டீங்க. அதுக்கு இப்போ முன்கூட்டியே ஒரு ரெண்டு வாட்டி வச்சிடணும். மூணு மணிக்கு ஒன்று, மூன்றரைக்கு ஒன்று. அதை உயரமான இடத்துல அலாரம் எடுத்து வச்சுருங்க. அலாரம் செட் பண்ணி உயரமான இடத்துல வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னா ஒரு பீரோவுக்கு மேலே, செல்ஃபுக்கு மேலே வச்சிட்டிங்கன்னா எழுந்து போய் தான் அதை ஆஃப் பண்ணணும், வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு உயரத்தில் வச்சுருங்க. உயர்த்து நீங்கள் போய் அந்த மாதிரி அலாரம் அடிக்கும் போது எழுந்து எழுந்து போய் ஆஃப் பண்ணுறதுக்குள்ளே உங்களுக்கு வந்து தூக்கம் என்பது கலைந்து விடும். இதுதான் அந்த இந்த ஐடியாவோட திட்டம்.